வீடு வீட்டு ஜாமான்கள் முழுவதையும் வேனில் ஏற்றியிருந்தார்கள். அந்த வேன் முதுகில் வீட்டை தூக்கி செல்லும் பெரியதோர் நத்தை போல் இருந்தது. ஒரு வீட்டுக்குள் இவ்வளவு பொருட்கள் எப்படி இருந்தன என வியப்போடு பார்த்து கொண்டிருந்தான் கதிர். அவனுக்கு பதினான்கு வயது நடந்து கொண்டிருந்தது. ஆனால் பத்து வயது பையன் போல் மெலிந்த தோற்றம் கொண்டிருந்தான். போலீஸ் கட்டிங் போல வெட்டப்பட்ட தலை, கழுத்து எலும்புகள் சற்றே துருத்தி கொண்டிருந்தன. முதன்முறையாக அவர்கள் வேனில் பயணம் செய்ய போகிறார்கள் என்பது கதிருக்கு கூடுதல் சந்தோஷமாக அளித்தது. பொதுப்பணித்துறையில் என்ஜினியராக வேலை செய்த அவனது அப்பா எந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனாலும் அவர் மட்டுமே சென்று தனியாக வீடு எடுத்து தங்கியிருப்பதே வழக்கம். இதுவரை அப்படி ஆறு ஏழு ஊர்களுக்கு மாறுதல் செய்திருக்கிறார்கள். இப்போது சாத்தூருக்கு டிரான்ஸ்ஃபர் வந்திருந்தது. அந்த தகவல் வந்த நாளிலிருந்து அம்மா ஊர் மாற்றி போய்விடுவோம் என்று நச்சரிக்க துவங்கினாள். ஆரம்பத்தில் அப்பா ஒத்துக்கொள்ளவில்லை. ஆனா ரகுபதி மாமாவோடு ஏற்பட்ட நில தகராறுக்கு பின்பு வெளியூருக்கு சென்று இருப்பது நல்லது என்ற முடிவிற்கு வந்திருந்தார். சாத்தூரில் வீடு தேடுவதில் இரண்டு வாரங்கள் கடந்து போயின. ஒவ்வொரு வாரம் அப்பா தென்னூர் வரும்போதும் அம்மா வீடு கிடைத்து விட்டதா என்று ஆதங்கமாக கேட்பாள். நல்ல வீடு அமையல என்பார் அப்பா. ஆனா ஒரு சனிக்கிழமை இரவு வீடு வந்த அப்பா சாத்தூரில் மாதா கோவிலை ஒட்டிய தெருவில் வீடு பிடித்து விட்டதாக சொன்னபோது அவனால் நம்பவே முடியவில்லை. நிஜமாகவே ஊரு மாறி போகப் போகிறோம். இதை கணேசனிடம் சொன்னபோது அவன் நம்பவே இல்லை. ஆனா வாசு நம்பினான். அத்துடன் நாங்களும் சம்மர் லீவுக்கு சாத்தூர் வரோம், உங்க வீட்டிலே தங்கி கிடலாம்ல என்றான். அதை கேட்கவே மகிழ்ச்சியாக இருந்தது. சாத்தூர் எப்படி இருக்கும்? அங்கே நீந்தி குளிக்க ஏரி இருக்குமா? எத்தனை சினிமா தியேட்டர்கள் இருக்கும்? அந்த ஊர் பள்ளிக்கூடம் மழைக்கு ஒழுகுமா என்பதை பற்றியே அன்று அவர்கள் நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் குடியிருந்த தென்னூர் கிராமத்தில் சினிமா தியேட்டர் கிடையாது. ஆனால் பெரிய ஏரி இருந்தது. அதன் கரையை ஒட்டி நிறைய மருத மரங்கள் இருந்தன. பேருந்து பிடிக்க வயல்வெளியின் ஊடாக நடந்து செல்ல வேண்டும். ஊரில் ஒரு சிவன் கோயில் இருந்தது. மாசி மாதம் நடைபெறும் திருவிழாவில் நாடகம் போடுவார்கள். கடைசி நாள் மட்டும் கோவில் முன்பு திரைக்கட்டி சினிமா காட்டுவார்கள். தென்னூரில் நூறுக்கு குறைவான வீடுகளே இருந்தன. அதில் ஒரு வீதி முழுவதும் திண்ணை வைத்த பழங்கால வீடுகள். அவர்கள் வீட்டிலும் அப்படி ஒரு பெரிய திண்ணை இருந்தது. எந்த வீட்டிலும் கழிப்பறைகள் கிடையாது. இப்போதுதான் வீட்டின் பின்புற புதிதாக கட்டி கொண்டார்கள். அப்பா பார்த்து வைத்திருந்த புது வீட்டை தானும் பார்க்க வேண்டும் என்பதற்காக அம்மா ஒரு திங்கட்கிழமை சாத்தூர் புறப்பட்டு சென்றாள். அன்றைக்கு பள்ளி என்பதால் அவனும் ரமாவும் உடன் செல்ல முடியவில்லை.
ஆனால் கதிருக்கு அவர்களுடன் போக வேண்டும் ஆசையாக இருந்தது. சாத்தூர் போன அப்பாவும் அம்மாவும் அன்று இரவு திரும்பி வரவில்லை. ஜெயந்தி அக்கா வீட்டிலேயே ரமாவும் அவனும் தூங்கினார்கள். காலையில் அவர்கள் பள்ளிக்கு கிளம்பி போகும் வரை அம்மா திரும்பி இருக்கவில்லை. மாலை அவர்கள் பள்ளி வீட்டு வந்தபோது அம்மா சந்தோஷமான முகத்துடன் காணப்பட்டாள். மூணு ரூமு, நல்ல பெரிய ஹால் உள்ள வீடு, ஆனா வாடகை ஜாஸ்தி என்றாள். வசதியா பார்த்தா காசு கொடுக்கணும்ல என்றாள் ஜெயந்தி அக்கா. ஊர்ல வெயில் அனலா கொதிக்குது, ஒரே புழுதி என்றாள் அம்மா. எப்பம்மா வீடு மாற போறோம் என்று கேட்டான் கதிர். உங்க அப்பா தான் சொல்லணும் என்று சலித்து கொண்டாள் அம்மா. அடுத்த வாரம் விடுமுறைக்கு வந்த அப்பா உடனே வீட்டை காலி செய்து போய்விடலாம் என்றார். இரண்டு நாட்களுக்குள் வீட்டை காலி செய்வதற்காக பரபரப்பாக செயல்பட்டார்கள். பால்காரனின் கணக்கை அன்றே முடித்து கொண்டாள் அம்மா. சீட்டு போடும் வீட்டில் போய் தகவல் சொல்லி வந்தாள். வீட்டு பொருட்களை அடைப்பதற்காக மரப்பெட்டி வாங்கி கொண்டு வந்தார் அப்பா. நாலைந்து அட்டைப்பெட்டிகளை தவசிவமா வீட்டில் கேட்டு வாங்கி வந்தார்கள். உதவிக்கு சொக்கனை வைத்து கொண்டு வீட்டு பொருட்களை பெட்டியில் அடைத்தார்கள். அம்மாவிற்கு தெரியாமல் கட்டலுக்கு அடியில் சுருட்டி ஒளித்து வைத்திருந்த இருபது மார்க் வாங்கிய மேக்ஸ் பரீட்சை பேப்பரை வெளியே எடுத்து போட்டான் சொக்கன். நல்ல வேளை அதை அப்படியே அள்ளிக்கொண்டு வெளியே ஓடினான் கதிர். என்னடா ஆச்சு என்று சப்தமாக கேட்டாள் அம்மா. கரப்பாம்பூச்சியா இருக்கு என்று சொல்லி சமாளித்தான் கதிர். அட்டைப்பெட்டி, மரப்பெட்டி, சாக்குப்பை என பாத்திர பண்டங்களை நிரப்பியும் தீரவில்லை. ரமா பிறந்தபோது வாங்கிய பால் புட்டி, கிரேப் வாட்டர் பாட்டில கூட அம்மா பத்திரமாக வைத்திருந்தாள். காலாவதியான மாத்திரைகள், தைல பாட்டில், ஊட்டச்சத்து மருந்து, சந்தன மாலை, பழைய டார்ச் லைட், காலியான விக்ஸு டப்பா, கிழிந்த துணிகள் எல்லாம் அள்ளி வீட்டின் பின்புறம் கொண்டு போய் குவித்தான் சொக்கன். பொருட்கள் எதுவும் இல்லாத வீடு சத்திரம் போல வினோதமாக தோற்றம் அளித்தது. எப்போது வேன் வரும், எப்போது சாத்தூருக்கு கிளம்புவோம் என்று ஆசையோடு அன்று இரவு படுத்து கிடந்தான் கதிர். வேனில் போகும்போது கணேசன் வீட்டில் நிறுத்தி டாட்டா காட்ட முடியுமா என்று தெரியவில்லை. நண்பர்களை பிரிந்து போவதை பற்றி அவனுக்கு வருத்தமில்லை. சாத்தூரில் யாரு புதிய ஃப்ரெண்டாக வரப்போகிறார் என்பதை பற்றியே நினைத்து கொண்டிருந்தான். காலை ஆறு மணிக்கு வேன் வந்து நின்றபோது அதிலிருந்து இரண்டு பேர் இறங்கி வந்தார்கள். இருவரில் நடுத்தர வயது உள்ளவர் நெற்றியில் சந்தனம் குங்குமம் வைத்திருந்தார். அவர் அப்பாவிடம் ஜாமனை மூட்டை கட்டி ஏற்றி வர்றதுக்கு ஆளை வர சொல்லியிருக்கேன், இப்போ வந்துருவாங்க என்றார். காலியாக இருந்த வீட்டை அவரும் அப்பாவும் சுற்றி பார்த்தார்கள். இது உங்க சொந்த வீடா என்று கேட்டார் சந்தனம் வைத்தவர். பூர்வீக வீடு, தாத்தா காலத்துல கட்டினது. கவர்மெண்ட் வேலைனாலே இப்படி மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு ஓட வேண்டியதான். மூணு வருஷத்துக்கு ஒரு ஊருக்கு போய் தான் ஆகணும். நம்ம ஊர் சௌரியம் எந்த ஊர்லேயே கிடையாது. நம்ம ஊர் தண்ணி அப்படி என்றார் சந்தனம் வைத்தவர். அப்பா தலையாட்டி கொண்டார். இரண்டு பைக் அவர்கள் வீட்டை நோக்கி வந்து நின்றது. நான்கு பேர் இறங்கி வீட்டுக்குள் வந்தார்கள். அவர்களே பொருட்களை வேனில் ஏற்றினார்கள்.
பக்கத்து வீட்டு கிணற்றினை ஒட்டி சென்று கொண்டிருந்த பூனை நின்று அவர்கள் வீடு காலி செய்வதை பார்த்து கொண்டிருந்தது. அந்த பூனை நிறைய முறை அவர்கள் வீட்டில் திருடி சாப்பிட்டிருக்கிறது. கதிர் அந்த பூனையை அடித்து துரத்தி இருக்கிறான். இன்றைக்கு அந்த வெறுப்பில் தானே என்னவோ ஏளனமாக பார்த்தபடியே வாலை ஆட்டியபடி நின்றிருந்தது. பிரம்பு நாற்காலியை கடைசியாக ஏற்றவேனே என்றும் அதில் தான் உட்கார்ந்து வரப்போவதாக சொன்னார் அப்பா. அதெல்லாம் ஒன்று வேணாம், நீங்க முன்னாடி வந்துருங்க என்றாள் அம்மா. வண்டி வேகத்தில் ஏதாவது ரோட்டில் விழுந்துட்டா தெரியாம போயிடும், நான் பார்த்துக்கிறேன், நீயும் பிள்ளைங்களும் முன்னாடி உட்காந்துக்கோங்க என்றார் அப்பா. சாத்தூர் போய் சேர எவ்வளோ நேரமாகும் என்று கேட்டாள் அம்மா. நாலு மணியாகினுக்கா என்றான் டிரைவர். அப்போ வழியில நிறுத்தி சாப்பிட்டுக்குவோம் என்றார் அப்பா. அம்மா சாமி படங்களை மட்டும் ஒரு மஞ்சப்பையில் போட்டு தன்னுடைய மடியில் வைத்து கொண்டாள். வேனில் பொருட்களை அடித்து ஏற்றிருந்தார்கள். அம்மா பக்கத்து வீட்டில் உள்ள ஜெயந்தி அக்காவிடம் தபால் வந்தால் வாங்கி வைக்கும்படி சொல்வதற்காக சென்றாள். அப்பா ஒட்டடை அடிக்கும் குச்சி வேனை விட்டு நீட்டி கொண்டிருப்பதை உள்ளே திணிக்க முயன்று கொண்டிருந்தார். தேவையில்லாத பொருட்கள் என்று ஒதுக்கியதில் கதிரின் தலையணையும் குப்பை மேட்டில் கிடந்தது. அதை எடுத்துக்கொள்ளலாமா என்று நினைத்தான். ஆனா அம்மா திட்டுவாள் என பயமாக இருந்தது. தலையணை கிழிந்து பஞ்சு துருத்தி கொண்டிருந்தது. தலையணை உரையில் இருந்த நிலாவும் இரண்டு கிளிகளும் நிறம் மங்கி போயிருந்தன. அந்த தலையணில் முகம் புதைத்து எத்தனையோ கனவு கண்டிருந்தான். காய்ச்சலின் போது அழுதிருக்கிறான். நள்ளிரவில் விழிப்பு வந்து காரணமில்லாத பயம் பற்றி கொள்ளும்போது அந்த கிளிகள் மீது முகத்தை புதைத்து கொண்டு தன்னை காப்பாற்ற வேணும் என்று வேண்டியிருக்கிறான். ஒரு முறை கல்பனா சித்தியும் அவளது பிள்ளைகளும் இரவில் வந்து சேர்ந்தபோது சித்திக்காக அம்மா அவனது தலையணை தான் பிடுங்கிக் கொண்டாள். கதிர் தலையணை தனக்கு வேண்டும் என்று கேட்டு பிடிவாதம் செய்து அடி வாங்கினான். சித்தி அவனது அழுகையை கண்டும் தலையணை விட்டு தரவில்லை. வேண்டாத பாய், தலையணை, வளைந்து போன கரண்டிகள், அலுமினிய மக்கு, சிவப்பு பிளாஸ்டிக் வாளில் முருகன் படம் போட்ட காலண்டர், ரப்பர் செருப்புகள், சுருங்கி போன ஸ்வெட்டர் என்ற சிறிய குவியல் குப்பை மேட்டில் இருந்தது. கதிர் காலியாக இருந்த வீட்டுக்குள் ஒரு முறை நடந்தான். குளியலறை கதவை தள்ளி குழாய் மூடியிருக்கிறதா என்று பார்த்தான். திறந்து விட்டால் என்ன, இனிமேல் நம் வீடா என்ன, யார் நம்மை திட்டப் போகிறான் என்ற நினைப்போடு தண்ணீர் குழாயை திறந்து விட்டான். ஆனால் தண்ணீர் வரவில்லை. தேய்ந்து போன சோப்பு துண்டுகள் தரையில் கிடந்தன. அவற்றை காலால் எத்திவிட்டான். பிரம்பு நாற்காலியை கயிறு கொண்டு இறுக கட்டினார்கள். அப்பா அதில் ஏறி அமர்ந்து கொண்டார். அம்மா காலியாக இருந்த வீட்டை பூட்டி சாவியை ஜெயந்தி அக்காவிடம் கொடுத்துவிட்டு வடிவேல் வந்து வாங்கிடுவாள் என்றாள். வேனில் ஏறிக்கொண்ட போது தங்கள் வீட்டை திரும்பி பார்த்தான் கதிர். மனதில் என்றோ ஒரு நாள் ரோட்டில் செத்து கிடந்த காகம் ஒன்றின் நினைவு வந்து போனது. வேன் ஊரை கடந்து பிரதான சாலைக்கு ஏறும் வரை அம்மா ஒரு வார்த்தை கூட பேசவில்லை.
அப்பா டிரான்சிஸ்டர் ரேடியோவில் ஏதோ பாடலை ஒழுக்கிவிட்டபடியே பிரம்பு நாற்காலியில் அமர்ந்திருந்தார். ஹைவேயில் அவர்கள் வேன் செல்லும்போது கதிருக்கு அளவில்லாத சந்தோஷமாக இருந்தது. தங்களை கடந்து செல்லும் பேருந்துகள், காருகள், லாரிகளை எண்ணிக்கொண்டே வந்தான். அம்மாவின் முகத்தில் ஏதோ யோசனை, கலக்கம். தன் கவலைகளை காட்டிக்கொள்ளாமல் மறைத்திருந்தாள். வேன் டிரைவருடன் ஏதோ பேசிக்கொண்டே வந்தாள் ரமா. வழியில் ஒரு இடத்தில் நிறுத்தி அவர்கள் தேநீர் குடித்தார்கள். இனிப்பு வடையும் உளுந்த வடையும் சாப்பிட்டான் கதிர். எவ்வளவு பெரிய வடை என்று ஆச்சரியமாக இருந்தது. வெயிலேறிய சாலையில் வேன் செல்ல ஆரம்பித்தது. பின்னால் ஓடிக்கொண்டிருக்கும் புளிய மரங்களில் தூரத்து ஆடுகளை பார்த்தபடியே வந்தான் கதிர். பெயர் அறியாத ஊர்களை கடந்து சென்றது வேன். அவர்கள் சாத்தூருக்கு வந்து சேர்ந்தபோது மணி ஐந்தாகி இருந்தது. சோர்ந்து களைத்து போயிருந்தார்கள். அவர்கள் வீடு இருந்த மாதா கோவில் தெருவின் முனையில் சினிமா போஸ்டர் ஒன்று பெரிதாக கண்ணில் பட்டது. பக்கத்தில் ஏதாவது சினிமா தேட்டர் தெரிகிறதா என்று எட்டி பார்த்தான். எதுவும் கண்ணில் படவில்லை. பச்சை நிற கேட் போட்ட வீட்டின் முன்பாக வேன் நிறுத்திவிட்டு சாமான்களை இறக்கி வைப்பதற்காக அப்பா ஆட்களை கூட்டி வர போனார். அவரது அலுவலக பியூன் காளிமுத்து மற்றும் மூன்று பேர்கள் வந்திருந்தார்கள். அவர்கள் பண்ட பாத்திரங்களை புது வீட்டில் இறக்கி வைக்க உதவி செய்தார்கள். பக்கத்தில் உள்ள பரோட்டா கடையில் தேவையான இரவு உணவு வாங்கிக் கொள்வோம் என்றார் அப்பா. அன்றிரவு அப்பாவோடு பரோட்டா கடையை காண்பதற்காக சென்றான். பெரிய கல்லில் எண்ணெயில் பரோட்டா பொரித்து கொண்டிருந்தார்கள். வட்ட மலர் போல் பார்க்கவே அழகாக இருந்தது. பரோட்டாவும் வழியில அம்மாவிற்கு இட்லியும் வாங்கி வந்தார்கள். அவ்வளோ ருசியான பரோட்டாவை அதற்கு முன்பு அவன் சாப்பிட்டதே இல்லை. அந்த பரோட்டாவிற்காகவே சாத்தூரில் குடியிருக்கலாம் என்று தோன்றியது. சாத்தூர் பெரிய நகரிலே, ஆனால் சுற்றியுள்ள கிராமங்களுக்கு அதுதான் பட்டணம். ஆகவே நிறைய சிறு வணிகர்கள் வந்து போனார்கள். பேருந்து நிலைய வாசலில் கூட கூடையாக வெள்ளரிக்காயும் கொய்யாப்பழமும் விற்பனை செய்யப்பட்டன. ஒரு நாள் பணமரம் விற்கும் கிழவர் ஒருவரை கூட பார்த்தான். புது வீட்டில் பொருட்களை எடுத்து அடுக்கி ஒழுங்கு செய்வதற்கு மூன்று நாட்கள் ஆனது. அப்படியே நிறைய பிளாஸ்டிக் பொருட்களை வைக்க இடமில்லை. பியூன் காளிமுத்திற்கு அவற்றை தூக்கி கொடுத்தார் அப்பா. கதிரை எட்வர்ட் மேல்நிலைப் பள்ளியிலும் ரமாவை எத்தல் ஹார்வே பள்ளிக்கூடத்திலுமாக சேர்த்தார்கள். பள்ளிக்கூடத்தில் சேர்ந்த நாள் அன்றே விக்டருடன் நண்பனாகி விட்டான். முதல் நாள் பள்ளி விட்டு திரும்பும்போது விக்டர் அவனை அழைத்து கொண்டு போய் கிருஷ்ணா ஐஸ் ஃபேக்டரியில் பாலைஸ் வாங்கி கொடுத்தான். அவன் இரண்டு ஐஸ் வாங்கி கொண்டான். டெய்லி ரெண்டு பாலைஸ் தின்பேன் என்று எச்சில் ஒழுக சொன்னான் விக்டர். கதிருக்கு பாலை சுவை பிடித்திருந்தது. இதெல்லாம் தின்னூரில் கிடையாது என்றும் தோன்றியது. அடுத்த பத்து நாட்களுக்குள் கதிருக்கு சாத்தூரை ரொம்பவும் பிடித்து போனது. கான்ட்ராக்டர் காரில் விருதுநகருக்கு போய் புதுப்படம் பார்த்து வந்தார்கள். கோவில்பட்டி திலகர ஜவுளி கடையில் புதிய உடைகள் வாங்கினார்கள். அம்மாவிற்கு இரண்டு புதிய தோழிகள் உருவானார்கள். ரமாவிற்கு தான் யாரையும் பிடிக்கவில்லை. இந்த ஊரே நல்லாவே இல்லை, பேசாம நம்ம ஊருக்கே போயிடுவோமா என்று சொல்லிக்கொண்டே இருந்தாள். கதிர் சனி ஞாயிறு இரண்டு நாட்களும் தெரு தெருவாக சுற்றி அலைந்தான். ஊரில் இருந்த இரண்டு சினிமா தேட்டரிலும் சினிமா பார்த்தான். காமிக்ஸ் புத்தகங்களை வாடகைக்கு விடுவதற்கென்று ஒரு பெட்டி கடை இருந்தது. அங்கே நாலனா கொடுத்தா காமிக்ஸ் புக் படிக்க தருவார்கள். பெஞ்சிலே உட்கார்ந்து படிக்க வேண்டும். அப்படி நிறைய காமிக்ஸ் புத்தகங்களை படித்தான். மூன்று மாத காலத்துக்குள் முழுமையான சாத்தூர்காரன் போலாகியிருந்தான் கதிர். கருப்பையா நாடார் கடையில் கிடைக்கும் ஸ்பெஷல் பரோட்டா கறி சால்னா ருசி அவனுக்கு மிகவும் பிடித்து போனது. சில நாட்கள் இருக்கன்குடி ரோட்டில் பருத்திப்பால் குடித்தான். தியேட்டரில் முட்டை போண்டாவை ஆசையாக வாங்கி சாப்பிட்டான். போண்டா குடித்தான். அப்பா அடிக்கடி சண்முக நாடார் கடையில் காராச்சேவும் கருப்பட்டி மிட்டாயும் வாங்கி வருவார். சோறுக்கு தொட்டுக்கொள்ள காராச்சேவ் சுவையாக இருக்கும். சில நேரம் தனியே ரயில் நிலையம் வரை சென்று தெற்கிலிருந்து வரும் ரயில்களை வேடிக்கை பார்த்து வருவான். ஒரு நாள் தேரடி முன்னால் தன்னைத்தானே சவுக்கடித்துக் கொள்ளும் ஒரு ஆளை பார்த்தான். அந்த சவுக்கு அவனை பயமுறுத்தியது. பக்கத்து வீட்டிலிருந்த கோமதி அக்காவும் அம்மாவும் மிக நெருக்கமானவர்கள். கோமதி அக்கா வீட்டில் செய்யும் நண்டும் கறியும் முட்டை மசாலும் தவறாமல் அவர்களுக்கு வந்து சேர்ந்தன. இந்த ஊர்ல இருந்து விட வேண்டும், அப்பாவிற்கு டிரான்ஸ்பரே வரக்கூடாது என்று நினைத்தான் கதிர். கதிரின் பள்ளிக்கு செல்லும் வழியில் மாவு மில்லு ஒட்டி சக்தி காஃபி பார் இருந்தது. அதன் வாசலில் மரபெஞ்சும் நாலைந்து பிளாஸ்டிக் நாற்காலிகளும் போட்டிருப்பார்கள். அந்த கடையில் உள்ள அலுமினிய தட்டில் எத்தனை சமோசா வடை இருக்கிறது என்று எண்ணுவது விக்டரின் வழக்கம். முதல் நாளை விட எத்தனை வடை அதிகமாக இருக்கிறது அல்லது குறைந்திருக்கிறது என்பதை பற்றி பேசிக்கொண்டே பள்ளிக்கூடம் செல்வார்கள். அன்றைக்கு அப்படி விக்டர் எண்ணி கணக்கு சொன்னபோது, நீ தப்பா சொல்ற என்றான் கதிர். அப்போ நீயே எண்ணி கரெக்டா சொல்லு என்றான் விக்டர். எத்தனை சமோசா இருக்கிறது என எக்கி பார்க்கும்போது அவனது கைப்பட்டு தட்டு சரிந்து விழுந்தது. தட்டில் இருந்த சமோசா வடை அத்தனையும் மண்ணில் சிதறியது. அதிர்ச்சியில் உறைந்து போன கதிர், ஓடுறா கதிர் என்று கத்தினான் விக்டர். ஆனா ஓடாம கீழே விழுந்தவற்றை குனிந்து எடுத்து தட்டில் போட முயன்றான் கதிர். கடைக்காரர் கோபத்துடன் அவனது சட்டையை பிடித்து உலுக்கியதோடு வலது கன்னத்தில் ஓங்கி அடித்தார். கண்ணில் பூச்சி பறந்தது. காதில் உயிரென ரிகாரம் கேட்டது. இதுவரை அவனை யாரும் அப்படி அடித்ததே இல்லை. வலியில் கண்ணீர் பீறிட்டது. அத்தோடு தரையில் கிடந்த சமோசாக்களை பார்த்தபடியே, தெரியாம செய்துட்டேன் அண்ணாச்சி என்றான் கதிர். உங்க விளையாட்டுக்கு ஏன் கடை தான் கிடைச்சதா? உங்க வீடு எங்கடா இருக்கு என்று கேட்டார் டீ கடைக்காரர். நம்ம ஊருக்கு புதுசா குடி வந்திருக்காங்க அண்ணாச்சி என்று போட்டு கொடுத்தான் விக்டர். டீ கடை அண்ணாச்சி மோசமான வசை ஒன்றை உதிர்த்தபடியே கதிரின் ஸ்கூல் பையை பிடுங்கி கொண்டு போ, போய் உங்க அப்பனை கூட்டிட்டு வா என்று மீண்டும் பிடரியில் அடித்து அனுப்பி வைத்தார். தன்னுடைய ஊரில் யாரும் ஒரு முறை கூட இப்படி அடித்ததில்ல, மோசமாக திட்டியதில்லை. கதிருக்கு நடுக்கமாக வந்தது. பள்ளி மாணவர்கள் நேரமாகிவிட்டதா வேகமாக அவனை கடந்து போய் கொண்டிருந்தார்கள். கால்களில் பலம் இல்லாமல் போய்விட்டது போல் நடுக்கமாக இருந்தது. விக்டர் அவனை பார்த்து நாக்கை துருத்தி வக்கனை காட்டபடியே பள்ளியை நோக்கி நடந்தான். அப்பாவின் பொதுப்பணித்துறை அலுவலக வாசலை போய் நின்றபோது கதிருக்கு பயமாக இருந்தது. ஒருவேளை அப்பாவும் அடிப்பாரோ? அவன் தயங்கி நிற்பதைக் கண்ட பியூன் காளிமுத்து உள்ளவா என்று அப்பாவின் இருக்கையை நோக்கி அழைத்து கொண்டு போனார். அப்பாவிடம் நடந்தவற்றை திக்கி தடுமாறி சொன்னான் கதிர். அப்பா அவன் கன்னத்தில் பதிந்த தடத்தை பார்த்தபடி அந்த டீ கடை எங்க இருக்கு என்று கேட்டார். ஸ்கூல் பக்கத்துல. அப்பா காளிமுத்துவை உடன் அழைத்து கொண்டு ஜீப்பில் போகலாம் என்றார். அப்பாவின் அலுவலக ஜீப்பில் இதுவரை கதிர் போனதே இல்லை. அவர்கள் ஜீப்பில் சென்று டீக்கடை வாசலில் இறங்கினார்கள். அப்பா தன்னுடைய பர்சிலிருந்து நூறு ரூபாயை எடுத்து கடைக்காரன் முன்னால் நீட்டிப்படி சொன்னார். இந்தாயா உன் காசு, இதுக்காக என் பையன் அடிப்பியா? தட்டில் இந்த வடையை தட்டிவிட்டா பார்த்துட்டு சும்மாவா இருக்க முடியும் என்று கோபமாக கேட்டார் அண்ணாச்சி. அதுக்கு கை நீட்டி அடிக்க சொல்லுதா? ஆமா அடிச்சேன், அதுக்கு என்ன இப்போ பெரிய இவன் மாதிரி சத்தம் போடுற? உன் மேல போலீஸ்ல கேஸ் கொடுத்து உள்ள தூக்கி வைக்க முடியும் பார்த்துக்க என்றார் அப்பா. வச்சு பாரு, அப்புறம் தெரியும் நான் யாருன்னு. பிழைக்க வந்த நாய் எங்கிட்டே முறைக்கிறியா? போடா வெண்ண, உன்னால என்ன செய்ய முடியுமோ செய்டா என அப்பாவை அந்த ஆளு மிகவும் கேவலமாக பேசி கொண்டிருந்தார். அப்பாவிற்கு பதிலுக்கு சண்டை போட தெரியவில்லை. அவருக்கு கெட்ட வார்த்தைகள் பேச தெரியவில்லை. காளிமுத்து இடையிட்டு பேசி சண்டையை நிறுத்தினார். அப்பாவின் ஜீப்பிலே அவர்கள் வீடு திரும்பினார்கள். நடந்தவற்றை கேட்டு அம்மா அழுதாள். கதிரை அருகில் அழைத்து கன்னத்தை தடவி கொடுத்தாள் அம்மா. ஏனோ அவனது அப்பா டீ கடைக்காரன் மீது போலீசில் புகார் தரவில்லை. அதன் பிந்திய நாட்களில் அந்த வழியே பள்ளிக்கூடம் போகவே கதிருக்கு பயமாக இருந்தது. அடுத்த சில நாட்களில் அவனுக்கு ஊர் சுத்தமாக பிடிக்காமல் போனது. இந்த ஊர் தன்னுடையது இல்லை, இது அப்பாவின் வேலைக்கான ஊர். அவனுக்கு என்ன இந்த ஊரில் எதுவும் இல்லை. எதற்காக இந்த ஊருக்கு வந்தோம்? தென்னூருக்கே போய் விடலாமா என நினைத்து வருத்தப்பட்டான். அதன் பிறகு பள்ளியிலும் வீதியிலும் யாரோடும் பேசாமலும் பழகாமலும் ஒதுங்கி இருக்க ஆரம்பித்தான். படிப்பில் ஆர்வம் காட்டவில்லை. ரமாவை போலவே அவனும் நம்ம ஊருக்கு போயிடலாமா என்று அடிக்கடி சொல்ல ஆரம்பித்தான். இவர்களின் குரலை கேட்டு கேட்டு அம்மாவும் ஒரு நாள் சொல்ல ஆரம்பித்தாள். பிள்ளைங்களுக்கு இந்த ஊர் பிடிக்கல, நாம தென்னூருக்கே திரும்பி போடலாங்க. மூணு வருஷத்துக்கு எங்கேயும் போக முடியாது, என்ன நடந்தாலும் இங்கே தான் இருக்கணும் என்றார் அப்பா. உங்களுக்கு என்ன, பகலில் ஆஃபீஸ் போனால் ராத்திரி தான் வரீங்க. நானும் பிள்ளைங்களும் தான் கிடந்து அவதிப்படுறோம். நீ தானே ஊர் மாறணும் வீடு மாறணும்னு புலம்பிக்கிட்டே இருந்த, அதை நான் செய்த தப்பு என்று அம்மா விம்மினார். சாத்துரை விட்டு போக முடியாது என்ற நிஜம் அவர்கள் வேதனையை அதிகப்படுத்தியது. உப்பு இல்லாத சாப்பாட்டை பிடிக்காமல் சாப்பிடுவது போல் இருந்தது அவர்களின் வாழ்க்கை. வீடு தந்த நெருக்கடி காரணமாவோ என்னவோ அப்பா கான்ட்ராக்டருடன் நெருங்கி பழக ஆரம்பித்தார். அவரது பையில் ஆயிரக்கணக்கில் லஞ்ச பணம் புழங்க ஆரம்பித்தது. கான்ட்ராக்டர்கள் செலவில் லாட்ஜில் ரூம் போட்டு குடித்தார். போதையில் சில்லறை விஷயங்களுக்கு கூட சண்டை போட்டார். ஊரை பழிவாங்குவதற்காக அப்படி செய்கிறாரோ என்று கதிருக்கு தோன்றியது. அன்றாடம் அலுவலக விட்டதும் கான்ட்ராக்டர் நடராஜனின் காரில் கோயில்பட்டு சென்று குடித்துவிட்டு நள்ளிரவில் வீடு திரும்புவார். ஞாயிற்றுக்கிழமைகள் கூடி குடிப்பதற்காக அவரை மதுரை அழைத்து போக துவங்கினார்கள். பல நாட்கள் போதையில் தடுமாறியபடி அப்பா வாசல் கதவை ஓங்கி தட்டும் சத்தம் உறக்கத்தினுள் அவனுக்கு கேட்டிருக்கிறது. அது ஒரு மிருகத்தின் காலடி ஓசை போலவே தோன்றியது. குடிப்பழக்க காரணமாக அப்பாவின் உடல்நிலை சீர்கெட்ட ஆரம்பித்தது. படுக்கையிலே மஞ்சளாக வாந்தி எடுத்தார். அதில் ரத்தம் கசிந்திருந்தது. அம்மா அதை கண்டு பயந்து போனாள்.
அவர் மீது யாரோ லஞ்ச புகார் அனுப்பியிருக்கிறார்கள். அவரை விசாரணை செய்ய போகிறார்கள் என்று ஒரு நாள் அப்பா போதையில் புலம்பியதை கேட்டு அம்மா அதிர்ந்து போனார். எதற்காக இந்த ஊருக்கு வந்தோம், ஏன் இத்தனை பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டோம் என்று அம்மா புலம்பினாள். அந்த வாரம் வெள்ளிக்கிழமை இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலுக்கு வேண்டுதல் செய்து மாவிளக்கு எடுத்தாள். ஆனாலும் அப்பா மாறவே இல்லை. ஏப்ரல் மாதத்தில் ஒரு நாள் திருவாரூரிலிருந்து அருணாச்சித்தி அவர்களை காண சாத்தூர் வந்திருந்தார். அவர் அம்மாவின் ஒரே தங்கை, பள்ளி ஆசிரியராக வேலை செய்கிறார். எதுக்குக்கா இப்படி சொந்த பந்தாத இல்லாத ஊரில் கிடந்து அவதிப்படுற, அத்தா போக்கும் சரியில்லைன்னு சொல்றாங்க, எல்லாம் என் தலையெழுத்து என்றாள் அம்மா. கதிரு ஆளே மெலிஞ்சு அடையாளம் தெரியல, அவனை வேணும்னா நான் கூட்டிட்டு போய் படிக்க வைக்கட்டுமா என்றாள் அருணாச்சித்தி. அவனையே கேளு என்றாள் அம்மா. கதிரு என் கூட வந்துடுறியா? இல்லை சித்தி, நான் இங்கே தான் இருப்பேன். வேணும்னா எங்கள் அப்பாவை அவங்க கூட கூட்டிகிட்டு போயிருங்க, நாங்கள் நிம்மதியாக இருப்போம் என்றான் கதிரு. பெரிய மனுஷனாட்டம் என்ன பேச்சு பேசுறான் பாத்தியாக்கா என்றாள் அருணாச்சித்தி. அவன் பேசியதுள்ள உண்மையை ஆமோதிப்பது போல அம்மா சொன்னார். அவன் ஒன்று சின்ன புள்ள இல்லை, நல்லது கெட்டது எல்லாம் தெரியும். அதை ஏற்பது போல கதிர் சொன்னான். இந்த வீட்டில் நடக்கிறது எல்லாம் உங்களுக்கு தெரியாது சித்தி, எனக்கு இதெல்லாம் பார்த்து பழகிருச்சு. நீ பேசலடா, இந்த ஊரு உன்னை இப்படி பேச வைக்குது என்றாள் சித்தி. அவள் சொன்னது உண்மை என்று கதிர் உணர்ந்த போதும் அதை ஏற்பது போல தலையாட்டவில்லை. சித்தி கிளம்பு வரை எதையும் காட்டிக்கொள்ளக்கூடாது என்பது போல பாவனையாக நடிக்க துவங்கியிருந்தான்.